லஞ்ச் பாக்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்ட சோம்பேறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு 2-3 பல்லாரி வெங்காயம் எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் பவுடர். இதுக்கு பதிலாக தேங்காய் பேஸ்ட் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அண்ட் கொஞ்சமாக மல்லியில சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 10 வெள்ளைப்பூடு பல் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த குழம்பு உருளைக்கிழங்கு முட்டை சேர்த்து பண்றோன்றனால நிறைய வெள்ளைப்பூடு சேர்த்தா ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு பொன்னிறமானதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 2ல இருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி முட்டை வேக வச்சு வச்சிருந்தேன். அதில் லைட்டாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் போட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிளான முட்டை குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.